அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பெரியார் தமிழர் வரலாற்றின் உச்சம் என்று கூறலாம் பெரியாரை. ஆனால் சீமான் அவர்கள் துரோக வரலாற்றின் எச்சம் என்று கூறலாம். ஏனென்று சொன்னால் ஈழத்தில் நடந்த துரோகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அசிங்கத்தின் அடையாளமாக நாம் சீமான் அவர்களை பார்க்கிறோம். இந்த ஆனைமுத்துன்னு சொல்லிட்டு அவரை சொல்றாங்க. அதாவது பெண் விடுதலையை பெற்றுக் கொடுத்த அந்த மிகப்பெரிய போராளி வந்து 1927 பெற்றுக் கொடுத்து விட்டார். ஆனால் ஆனைமுத்து அவர்கள் பிறந்தது 1925. இந்த ஒரு சிறு விஷயம் கூட தெரியாத அடிமுட்டாளாக சீமான் இருப்பார் என்பதே எனக்கு தெரியல. 1925 பிறந்தவர் 2 வயசுல வந்து போராடி வெற்றியை பெற்றாரா? அவரும் ஆனைமுத்து அவர்களும் பெரியாரை பின்பற்றக்கூடிய ஒரு மாமனிதராகவே இருந்தார். பெரியாரை தவிர்த்து இங்கு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். பதாகையெல்லாம் பிடிச்சிருந்தாங்க, பெரியார் எங்கள் உசுறு, சீமான் எங்கள் மா ரூ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தாங்க. அந்த வார்த்தைகளை கூட சொல்வதை தவிர்க்கிறோம். ஆனால் இவர் அசால்ட்டா சொல்லுவார். அவர் கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்களே மசுருன்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்லிடுவார். ஆனால் நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி சீமான் அவர்களை குறிப்பிடும் பொழுது கூட அதை நாங்கள் யோசிச்சு பயன்படுத்துகிறோம். ஆனால் நிறைய உறவுகள் நிறைய பேர் பண்ணிட்டாங்க இந்த தவிர. வெளியே வந்து பார்க்குறாங்க, என்கிட்ட பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் பேசியிருக்காங்க. வெளியே வந்து பார்க்கும்போது சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிம்பமாக தெரிவார். பார்க்கும்போது அவரால் நடத்த முடியாத ஒன்றுமே இல்லை, அவர் ஒரு மிகப்பெரிய போராளி போன்று தெரிவார். அப்படி பார்க்கும்பொழுது அவருடைய வெளியே வந்து பார்த்துட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு கட்சியுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது இவர் பணம் சம்பாதிப்பது மட்டுமே குறிக்கோள், ஈழத்தில் இருப்பவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் சொத்து பத்துகள் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே கட்சி நடத்துகிறார் என்பதை தெரிந்த நல்ல மனிதர்கள் பலர் வெளியேறிவிட்டார்கள். இப்போ சீமான் அவர்களுடைய கூடாரம் காலியாகி கொண்டுதான் இருக்கிறது. இது ஏன் காலியாகிட்டு இருக்குன்னா, இது காலியாகக்கூடிய கூடாரம் தான். உள்ளே சென்று விட்டு உண்மையான கள நிலவரத்தை தெரிந்து விட்டு அவர்கள் வெளியேறக்கூடிய மனிதர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீமானின் கூடாரம் காலியாவதால் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு பிதற்றி கொண்டு இருக்கிறார்ன்றது தான் உண்மை. என்னைக்காவது அவர் வீட்டில் கூப்பிட்டு சோறு போட்டிருக்காரா? நேற்று போட்டிருக்காரு. நேற்று போட்டதுக்கான காரணமே இதுதான். எங்கே நம்மளை விட்டு போயிடுவார்களா, இருக்கக்கூடிய நான் ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்காங்களா, அவங்களும் போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக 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 டெபாசிட் இழப்பது உறுதி. அவர் இது வரைக்கும் டெபாசிட் வாங்கின சரித்திரமே கிடையாது, டெபாசிட் வாங்கின வரலாறும் கிடையாது. அந்த வரலாறு இனி வந்துவிடவும் வராது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உருவப்படத்தை எரித்தார்கள், உருவ பொம்மையை செருப்பால் அடித்து அவரை அவமானப்படுத்தினார்கள். இந்த அவமானம் எல்லாம் சீமானுக்கு பெரிய விஷயமே இல்லை. இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு மனநிலையில் சீமான் இருக்கிறார். சீமான் சொல்லும் பொய் குறித்து ரிப்போர்ட்டர்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்கன்றதான் நமக்கு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கு. இங்கே நானே இருந்திருந்தேன்னா, நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா ரிப்போர்ட்டர்கள் கிட்ட சீமான் அவர்கள் கேட்கிறார் இல்லையா, பெரியார் செய்த ஒரு நல்ல செயல் சொல்லுன்னு சொல்றாருல, வாயில் என்ன வேற ஏதாவது வச்சுட்டு இருந்தீங்களா ரிப்போர்ட்டர்ஸ் நான் கேட்கிறேன். இல்லை வாய் அனைத்தையும் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிட்டாங்களா? இல்லை சீமான் வாந்தி எடுக்கக்கூடிய அனைத்தையும் எடுத்துட்டு வந்து அப்படியே பத்திரிகையாளர் சொல்வதுதான் உங்களுடைய வேலையா? கேடு கட்டத்தனமா இல்லை இது?
சீமான் வந்து கேட்ட கேள்விக்கு உடனடியாக பதில் கூற வேண்டும் என்று சொன்னால் நான் கூறியிருப்பேன். அவர் வந்து திருக்குறள் மாநாடு நடத்தினார், அது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிருப்பேன். அடுத்ததாக கேட்டிருப்போம், எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்த மாமேதைன்னு சொல்லியிருப்பேன். கேட்ட அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆலய நுழைவு, அதற்கு ஒரு போராட்டம் நடத்தி அதற்கு ஒரு தீர்வு கண்டார். இதெல்லாம் எனக்கு புரியல. சைமனை வளர்ப்பதற்காக நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் போறீங்களா, இல்லை நடுநிலை பேணக்கூடிய பத்திரிகையாளர்களா இருக்கீங்களான்றது தெரியல. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்தா என்ன? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் காலத்திலேயே எங்கள் ஹதீஸ்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை உண்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன விஷயம். அதை வந்து தமிழகத்தில் பெரியார் அவர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்சு பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வருவதற்கான சட்டத்தை இயற்றுவதற்கு வழிவகுத்தார். ஈழ போரினப்போ இங்க விஜயலட்சுமி கூட கூத்தடிச்சிட்டு இருந்தா உங்களுக்குலாம் என்ன தெரியும்? எதை பத்தி தெரியும்? நீங்க ஞானசேகரனை கைது பண்றதை பத்தி சொல்றீங்க. உங்களை கைது பண்ணணும்னு கண்ணாடி முன்னாடி நின்று கேளுங்க. விஜயலட்சுமி விஷயத்தில் நான் செய்த தவறுக்காக எனக்கு தண்டனை கொடுத்து என்னை கைது செய்து சிறையில் அடையுங்கன்னு சொல்லிட்டு மன்றாடி கேளுங்க. காவல்துறை கிட்ட, தமிழக அரசு கிட்ட கேளுங்க. இதுதான் சரி நீங்க செய்யறது. பிணத்தை வைத்து பணம் தின்னக்கூடிய ஈனப்பிறவியாக எங்களுடைய பார்வையில் சீமான் அவர்கள் தெரிகிறார். அவர் உலக மக்களின் பார்வையிலும் அப்படித்தான் தெரிகிறார். ஈழத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பார்வையிலும் அப்படித்தான் தெரிகிறார். சில ஏமாந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அனுப்பக்கூடிய பணத்தை வைத்து சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சைமன் அவர்களுடைய நிச்சயமாக அவருடைய அரசியல் பயணம் விரைவில் முடிவுக்கு வரும். விரைவில் அரசியல் பயணத்தை முடித்துக் கொள்வதற்கு சீமான் அவர்கள் தயாராகிவிட்டார். அரசியலை விட்டு விரைவில் நிச்சயமாக வெளியேறக்கூடிய ஒரு சூழல், சீமான் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருப்போம். RSS பாஜகவின் கைக்கூலிகளாக தமிழகத்தில் நீண்ட நாட்கள் நெடிய நாட்கள் செயல்பட முடியாது என்ற உண்மையை அறிந்து அவர் அரசியலை விட்டு விலகக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.